ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைலில் முட்டை மசாலா தான் செய்ய போகிறோம். இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, அந்த மாதிரி பூரிக்கு இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும் சைடிஷு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக ஈஸியான மெத்தடு தான். பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அந்தளவுக்கு ஈஸி. முட்டை வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நான் மூணு முட்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், நீள நீளமாக வேக வச்சு. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிழங்கு, ஒரு பெரிய கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு சோம்பு அரை டீஸ்பூனு, தேங்காய், காந்தாரி மிளகா, சின்ன வெங்காயம், மிளகு வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு தண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. மசாலா வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் அரைச்சிக்கலாம். கிழங்கு வேக போட்டுட்டு அந்த மசாலா எல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். கிழங்குல வந்து ஒரு ட அரை டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு அதை வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சோறு வடித்ததுக்கப்புறமா அடுப்புலேயே வேக வச்சிடலான்ட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், சோறு சாதத்தை இறக்கிட்டேன். கிழங்கு வந்து வேக போட்டிருக்கேன். இப்போ வந்து மசாலா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க. நீங்கள் காந்தாரி மிளகா வந்து இருக்கும், எல்லாருக்கிட்டையும் இருக்காது. அதனால் வந்து பச்சை மிளகா வந்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சோம்புக்கு பதிலாக ஜீரகம் சேர்க்கணுன்னு நினைக்கிறவங்க சின்ன ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஈஸியாக செய்கிறது தான். குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஈஸியாக சாப்பிட்ருவாங்க பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கிழங்கு வந்து வெந்துருச்சு. இதை வந்து லைட்டாக வந்து நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து ஓரளவுக்கு முக்கால் பாகம்தான் வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். வெந்துருச்சு ஓரளவுக்கு. அதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துட்டு அது கூடவே வந்து நம்ம இப்போ அந்த மசாலா போட்டுக்கலாம். மசாலா போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு இப்போ இந்த டைமில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் இது கிழங்குல பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் அதிகமாகிருச்சு, அதனால நான் வந்து உப்பு போடலை. உப்பு இல்லை தேவைன்னா லாஸ்ட்டில் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த டைமில் உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. இதை வந்து அப்படியே மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து வேக வச்சுக்கலாம். ஆவியில் வெந்தால் போதும். இது வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இல்லாதனால நான் கருவேப்பிலை பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. செம்ம வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை வந்து மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து முட்டை வச்சுருந்தோம்ல, கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, நான் வந்து மூணு முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை முட்டை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு மசாலா வந்து அதிகமாக்கிக்கோங்க. ரெண்டு முட்டை இருந்தாலுமே ஈஸியாக செஞ்சிடலாம். சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறமா தெரியும். சூப்பராக நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு தடவையாவது வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பழைய வீடியோ நிறையா போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள்.
பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இது தாளிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி அப்படியே மூடி வச்சாலே போதும், கருவேப்பிலை போட்டு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது வந்து நான் தாளிக்கிறது வந்து வீடியோவுக்காக வேண்டி மட்டும்தான் நான் தாளிக்கிறேன். இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி அப்படியே மூடி வச்சிட்டோன்னா, கருவேப்பிலை போட்டு மூடி வச்சிட்டோன்னா செம்ம வாசனையாக இருக்கும். இப்போ வீடியோவுக்காக வேண்டி நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு மட்டும் போட்டுட்டு ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். இது கூட ஒரு தண்டு கருவேப்பிலையும் போட்டு அப்படியே ஊற்றி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சான்ஸே இல்லைங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டும் வாசனையும் அப்படி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டை தெரிவிங்க, ஒரு லைக் போடு.